டேய் பர்கர் மண்டையா, என்னடா சாப்பிடுற? ஆர்டர் சொன்னாதான்டா வரும். சும்மாவே உட்காந்துருந்தா எப்படிடா?
டே மங்கூஸ் மண்டையா, இரா யோசிக்கிறேன்.
டேய் சீக்கிரம் யோசிடா, எவ்வளவு நேரம்டா யோசிப்ப?
சர்வர் வரட்டும்டா, எவ்வளோ பெரிய லிஸ்ட் சொல்கிறேன், அப்புறம் நீ ஆச்சரியப்படுவ பாரு.
சரிடா, சர்வர் அண்ணாவை கூப்பிடலாமா? சர்வர் அண்ணா, இங்க வாண்ணா.
சார் என்ன வேணுங்க சார் சொல்லுங்க.
4 கப்பல், 10 ஏரோப்ளேன் எல்லாம் எடுத்துட்டு வாங்க.
சார் என்னங்க சார் ஹோட்டல் கடையில் வந்து ஏரோப்ளைன் கப்பலுன்னு நல்லா கேட்டுட்டு இருக்கீங்க சார்?
அப்புறம் என்னப்பா, சாப்பிட்ற வேணும்னு கேட்க வேண்டியதுதானே? வந்து என்ன வேணும்ட்டு அப்புறம் இதைத்தான் சொல்ல முடியும். சூடா இருக்கு, லிஸ்ட சொல்லு.
சிக்கன் பிரியாணி சூடாக இருக்குது சார், மட்டன் பிரியாணி சூடாக இருக்குது சார், ஃபுல் மீல்ஸ் இருக்குது சார். என்ன சார் வேணும் உங்களுக்கு? தோசை, புரோட்டா, ஆம்லெட்டு எல்லாமே இருக்குது சார்.
உங்க கடையில என்ன ஸ்பெஷல்?
பாட் பிரியாணி, காய் சிக்கன், பெப்பர் சிக்கன், இது மூணும் எங்கள் கையில் ஸ்பெஷலாக போகும் சார்.
ரொம்ப ராகமா இழுக்காம மூணுலயும் ரெண்டு ரெண்டு பிளேட் கொண்டு வாயா.
ஓகேங்க சார்.
இவங்க கிட்ட எல்லாம் பேசுறதே கொஞ்சம் பார்த்து தான் பேசணும் மாட்டிருக்கு.
டே ஏன்டா இப்படி ஓவரா பேசிட்டு இருக்கிற?
இவங்க கிட்ட இப்படி பேசலன்னு வச்சுக்கடா, தலைக்கு மேல ஏறி உட்காந்துருவாங்கடா இவங்க. இவங்க கிட்ட எல்லாம் கரெக்டா பேசணும்டா.
பெரியவங்களை கொஞ்சம் மதிச்சு பேசி பழகு. ஏன்டா எல்லாத்துக்கிட்டையும் சிடு சிடுனே பேற?
டேய் எனக்கு இப்படிதான்டா பேச தெரியும். யாருக்கு வேண்டி என்னையெல்லாம் நான் மாத்திக்கவே மாட்டோய். ஆர்டர் கொடுத்து எத்தனை நேரம் ஆயிருக்குது, இன்னும் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்களான்னு பாத்தியா? இந்த ஹோட்டல் வேண்டாம், வாடா நம்ம எந்திரிச்சு போலாம்.
ஏன்டா எதுக்கெடுத்தாலும் கோவப்படுற?
நீ ஏன் சொல்ற? எத்தனை நேரம் ஆச்சு? நீ எத்தனை நேரம் தான்டா வாங்குறது? நீ பார்த்து இன்னும் எத்தனை நேரம் கழிச்சு வருவாங்கன்னு பாத்துக்கோ. எனக்கு நான் எந்திரிச்சு போறேன், நீ வந்தாவா வராட்டி போ. எனக்கு பசியே ஓயிருச்சுப்பா.
நீயே ஓரன்னு சொல்ற, அப்புறம் நான் இங்க என்னத்துக்கு உக்காந்துருக்கிற? நட போலாம். டேய் உன் பேச்சை கேட்டுட்டு நான் கூட வந்தது தப்பா போச்சுடா. இவ்வளோ நேரம் ஆகி போச்சுடா, இருட்டியும் ஆயிருச்சு, ரொம்ப இருட்டா இருக்குடா, கும்முன்னு ஆயிருச்சுடா, எனக்கு பயமா வேற இருக்குதுடா.
டேய் ரெண்டு பேர் போறோம்லடா, அப்புறம் என்னடா உனக்கு பயம்? பயந்து பயந்து என்னதான் நான் சாதிப்பேன். தில்லா நடடா, பாத்துக்கலாம் வாடா.
டே தம்பிகளா, அண்ணுங்களா.
டேய், யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்குடா, எனக்கு பயமா இருக்குடா.
டேய், எனக்கும் அந்த சத்தம் கேட்டுச்சுடா, எனக்கும் பயமா இருக்குடா. டவுசர்லயே ஒண்ணுக்கு போயிட்டேன்டா.
டேய், காது கேக்கலையாடா? நின்னுங்கடா. டேய், பயமா இருக்குடா, பயமா இருக்குடா. பக்கத்துல சத்தம் கேக்குதுடா, பயமா இருக்குடா.
டேய், நானும் கூட தான்டா வரேன், எனக்கும் பயமா இருக்குடா. ஏற்கனவே டவுசர்ல ஒண்ணுக்கு போயிட்டேன்டா, இந்த ஆயும் போயிட்டா.
டேய், நின்னுங்கடா, ஒரு பீடியை கொடுத்துட்டு போங்கடா. பின்னாடியே வந்துட்டு இருக்கிற கண்டுக்காம போறே.
டேய் பர்கர் மண்டையா, தாவிரலாம்டா, தாவுடா தாவுடா தாவுடா.
டேய், தாவ சொன்ன தாவி ஓடுன ஆய மிதிச்சிட்டேன்டா. ஆயி முன்னாடி ஆய மிதிச்சிட்ட, பின்னாடி பேய் வருது. ஆயி நாத்த தாங்க முடியலடா. ஆயை விட பேயே பரவாயில்லையாட்டுடா. மங்கூஸ் மண்டையா, என்னத்தடா தின்ன, ஒரே நாத்தமா இருக்குடா.
டேய் பர்கர் மண்டையா, எனக்கு முன்னாடி ஓடுறியேடா.
டேய், எப்படி வேகம் வந்ததுனே தெரியலடா. பின்னாடி திரும்பி பாருடா, பேய் வருதான்னு.
ஏண்டா, எனக்கு முன்னாடி ஓடி வந்தது இல்லாம என்னை திரும்பி பேய பாருங்க, நானே பீதியில ஆய போயிட்டு இருக்கிறேனே.
டேய், ஒரு பீடிய போட்டுட்டு போங்கடா. ஆய போட்டுட்டே போறீங்க, உங்க பின்னாடி என்னால துரத்த முடியலடா, ஒரே நாத்தமா இருக்குதுடா. டே மங்கூஸ் மண்டையா, ஒரு பீடி தாண்டா கேக்குது, தூக்கி போட்டுட்டு வாடா, உயிர் தப்பிச்சு ஓடிடலாம்.
டேய், பீடி வச்சிருந்தேன்டா, அந்த டவுசர்ல இருக்குடா. டவுசர்ல ஆனங்காட்டி கழட்டி வீசிட்டேன்டா. டவுசரோட ஆய் போயிட்டு ஓட முடியலடா என்னால, என்னாலயே நாத்தம் தாங்க முடியலடா.
ஏன்டா டேய், 5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இதை சொல்லியிருந்தீங்கன்னா நான் அங்கேயே பீடி எடுத்திருப்பேனேடா. இவ்வளவு தூரம் தேவையில்லாம விரட்டி இருக்க மாட்டேன். டே, 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி டவுசர் கழட்டி வீசிட்டியா? ஏண்டா அவ்வளவு லாங்கா வாடா வந்துட்டோம் நம்ம.
ஏண்டா, பயத்துல 5 கிலோமீட்டர்னு தெரியல, 50 கிலோமீட்டர்னு தெரியல, விடிய விடிய ஓடிக்கிட்டே இருக்கிறோம், இன்னும் வந்து சேர்ந்தவாடு இல்லடா.
ஏண்டா, மணி இப்ப சுமாரா ஒரு 4 இருக்காதா?
ஏண்டா, இப்ப மணி பார்க்கிற நேரமாடா இது? தப்பிச்சு போகுதுன்னு ஓடிட்டு இருக்கிறோம், மணி வா சொல்றியாடா நீ?
ஏண்டா மங்குஸ் மண்டையா, உன்னாதாண்டா நானும் இங்க வந்து மாட்டிக்கிட்டேன். இதுக்கு தாண்டா பெரியவங்க சொல்றாங்க, நேரம் கட்ட நேரத்துல வெளியே போகாதீங்கன்னு. நம்ம கேட்கறது கிடையாதுடா.
டேய், இப்ப பேசி என்னடா ஆக போகுது? நம்ம ஃபர்ஸ்ட் ஓடுறத நிறுத்தணும். அதுக்கு என்ன வழியோ அதையத்தான்டா நம்ம ஆக்கணும்.
ஒரு பீடிக்கு வேண்டி விடிய விடிய ஓட வச்சுட்டானுங்களே இவங்க. ஏண்டா ஒரு பீடிக்கு ஆசைப்பட்டு விடிய விடிய உங்க பின்னாடி ஓட விட்டு எனக்கு பீடி ஆசையே இல்லாம போயிருச்சேடா. போங்கடா போங்க, இன்னொரு தடவை வந்தீங்கன்னா உங்களை நான் விட மாட்டேன்டா.
டேய், ஓடி ஓடி விடிஞ்சே போயிருச்சா. இப்ப தமிழ்நாட்டுல இருந்து ராஜஸ்தானுக்கே வந்துட்ட மாட்டிருக்கடா. ஒரே பாலைவனமா தீதுடா.
டேய், அப்ப உனக்கு ஆய்க்கழுவுறதுக்கு தண்ணியே கிடையாதேடா, என்னடா பண்ணுவ?
டேய், இப்ப வா, கொஞ்சம் நின்னு ரெஸ்ட் எடுப்போம்டா. ஆய் வாடிலேயே காஞ்சு போச்சுடா.